இந்தியாவின் மிகப்பெரிய cryptocurrency பரிவர்த்தனை நிறுவனத்திற்கு சொந்தமான சுமார் $230 மில்லியன் மதிப்பிலான டிஜிட்டல் சொத்துக்களை ஹேக்கர்கள் திருடியுள்ளனர். வாசிர் எக்ஸ் இந்தியாவின் மிகப்பெரிய cryptocurrency பரிவர்த்தனை தளமாக உள்ளது. வியாழக்கிழமை இந்த நிறுவனத்தின் வாலெட்டை ஹேக் செய்து திருட்டு நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்திருந்த பயனர்களின் பணம் பறிபோனதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இந்தியாவின் பிட்காயின் எக்ஸ்சேஞ்ச் என்று விளம்பரப்படுத்தப்படும் வாசிர் எக்ஸ் நிறுவனம் இந்த ஹேக்கிங் மற்றும் திருட்டு பற்றி ட்விட்டரில் அறிவித்துள்ளது. வாசிர் எக்ஸ் முதன்மையாக இந்திய சந்தையில் இயங்கும் cryptocurrency தளமாக உள்ளது. நிதி புலனாய்வு பிரிவில் பதிவு செய்யப்பட்டு இயங்கி வந்த நிறுவனங்களில் ஒன்றாகவும் உள்ளது. இது இந்தியாவில் ஏராளமான cryptocurrency பயனர்களையும் உருவாக்கியது. வாலெட் ஹேக் செய்யப்பட்டது பற்றி தீவிரமாக விசாரித்து வருவதாகவும் பயனர்களின் டிஜிட்டல் முதலீட்டை பாதுகாக்க இந்திய ரூபாய் மற்றும் cryptocurrency எடுப்பதற்கான வசதி தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது என்று வாசிர் எக்ஸ் கூறியுள்ளது. சைபர் தாக்குதலுக்கு பின்னால் வடகொரியாவை சேர்ந்த ஹேக்கர்கள் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த ஹேக்கிங் சம்பவம் cryptocurrency யில் முதலீடு செய்வதில் உள்ள அபாயத்துக்கு எடுத்துக்காட்டாக உள்ளது. இந்த துறையில் வலுவான பாதுகாப்பு அம்சங்கள் தேவைப்படுவதையும் உணர்த்துகிறது. இந்திய அரசாங்கம் cryptocurrency துறையை ஆய்வு செய்து கடுமையான விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த பரிசீலித்து வரும் நேரத்தில் இந்த ஹேக்கிங் நடந்துள்ளது அதிர்ச்சியளிக்கிறது.